இங்கே பாருங்க, என்னத்தை பிடிச்சிட்டு வந்திருக்காங்கன்ட்டு. இது என்னது? ம் ஏடா அதை விட்டுடா, அது பாவம். ஏய் ஏய், அது கோழியா? ம் மேலேருந்து ஏதோ கத்துது. குஞ்சியா இருக்குமோ? எதுவும் மண்டையிலேருந்து கொத்திடாம விட்டுடாத ஏலே, விட்டுறத. மேலேருந்து ஏதோ கத்துது, எங்கே நிற்கிது? அங்கே பாருங்க, அதோட செட்டு நிற்கிது. குயிலா என்னன்னு தெரியல. அந்த அதோட எண்ணம் இங்கே கீழே விழுந்துச்சா அது தேடி எப்படி கத்துது பாருங்க. மைனாவா என்னன்னு தெரில. விடுடா. ஏ எனக்கே தின்னுட்டு கைக்கு வேற வச்சுருக்காங்க. பேசாம அந்த கத்துது பாருங்க, அது என்ன பறவைன்னு தெரில.